கரையில தான் இந்த பையன் நடக்கையில, ஏன் நடக்கையில
அலைக்கையில அலைக்கையில
ஏலே சோத்துக்கு சத்த வேலை இருப்பேன் போலடாவே. தம்பி என்னப்பா எதுவும் கலட்டுறியா இல்லை எதுவும் விழுக போதா? இல்லை என்னடா பணங்கள் இறக்குற மாதிரி இப்படி இப்படின்ட்டு
சாமி இவனை அங்கிட்டு போக சொல்லுங்க. அப்படித்தான் சாமி.
அதக்கிறானப்பா. ஏன் அரும்பாறையா? ஏலே ஓனே
நான் ஒரு முடியாத முடியாம போக மாட்டேன்.
சாமி நான் சாமி உட்காந்து விட்டுட்டு கிளம்புறேன் ஊருக்கு.
ஏ கரையில தான் ஏ சின்ன பையன் இவன் நடக்கும் போது ஏன் நடக்கும் போது சித்தரம்பூ வேட்டைக்கு. என்னப்பா உனக்கு என்னப்பா வேணும்?
ஐயா ஐயா ஐயா, இவன் பால் குடிக்க திருறேன்.
வே சாமி
அதுக்கு நான் ஆள் என்ன பால் வியாபாரியோட மருமையன்.
நீ யாருப்பா என் தங்கம்? ஒரு வாரத்தில் சொல்லிட்டு போடா.
ஐயா இவனை அங்கிட்டு போக சொல்லுங்க, நான் சொல்லுவேன்.
இங்கிட்டு வாப்பா சொல்லுப்பா.
ஐயா உங்களை பற்றி நான் கேள்விப்பட்டேன். என் பொண்டாட்டிக்கு பேய் குடிச்சிருச்சு.
அதுக்கு ஏன்டா முண்டை நீ ஆடி வந்த?
அந்த முதல்ல நான் ஆடி வந்தேன், நீங்க எப்படி சரியா பார்த்து சொல்றீங்களா இல்லைன்னு.
ஒத்திய பார்க்குறேன்.
ஆ
ஸோ ஓவரால் சிரிப்பியா வெட்டிக்க. சிரிச்சா ரெண்டு நாடகம்டா ஓடணும் புதுக்கோட்டையில்.
அப்பப்பா அன்னத்தை பாத்தியா,
பாத்தியா அண்ணா
அன்னத்தை பாத்தியா, கிண்ணத்தை மூடுனியா,
அண்ணத்தை பாத்தியா கிண்ணத்தை கேட்டு
தம்பி வந்தது யாரு நான் கேட்க, நீ அங்கே நில்லு.
அன்னத்தை
ஏ தலைய நல்ல அட குலுக்கி யாரு, ஏ குலுக்கி யாரா, ஏன் வந்தது இவன் யாருடா, என்ன நினைக்குது இந்த குளங்காக்க வந்த ஏழை
இவனை அங்க நிக்க சொல்லுங்க சாமி,
சொல்ல வந்தேன் வாயை கட்டி விட்டியாடா.
அங்க நிக்க சொல்லுங்க அவனை.
ஏப்பா
இவன் மாட்டு தும்முல பிடிக்க திருறேன்.
என்ன நினைக்குது இந்த குளங்கா ஆக்க வந்த சாமி ஏது நினைக்குது? அண்ணன் நட நடந்து அந்த புள்ள தண்ணிக்கு போறா. அந்த வாடி வாடி.
அண்ணன் கபடி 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 கபடி.
ஏய் ஏலே கண்ணு கண்ணா இருக்கு சட்டி, இவன் யாராவன்? ஏலே கேவல புள்ள அரைஞ்சு மாட்டி விடுறான். அகத்துக்கிட்டு ஆடிட்டானடா. கொஞ்ச நேரம் என் பாலமே ஓச்சாடா மேபாலம். தம்பி இளங்குடி அண்ணனை கொஞ்சம் ஏலே இவன் என்னடா செகதியில் இருந்த யானை வெட்டி மாதிரி கிடக்கேன்.
சாமி எனக்கு தானே வந்த துண்டை எடுப்பு போட்டு
நீ என்ன அங்க போடா, நீ அங்க போ.
துண்டை இடுப்புல இட்டு. இல்ல இல்ல போ, நீ உனக்கு சாமி பார்க்க முடியாது.
அவர் பார்க்கணும், நீ என்ன மாட்டேங்கிற?
துண்டை இடுப்புல இட்டு.
ஏய், நீனும் சாமி உக்காந்தா எதுக்கு?
சட்டை சட்டையை கழட்டு, சட்டையை கழட்டு. ஆ, நான் சட்டையை கழட்டுறேன், நீ சட்டையை கழட்டு.
இரு, நான் வரேன்.
ஏய், சட்டையை கழட்டுடா.
ஏ
இதை கழட்டு.
சட்டையை கழிச்சு வரேன்.
ஏ ஆம்பளை தான்டா சிங்கம் கலட்டுறா.
கழட்டு.
ப்ரெஷர் சுகர் உள்ளவங்க அதை பார்க்காதீங்க. ஏலே என்னடா தொப்புளுக்குள்ள குண்டுக்கா ஒழிச்சது மாதிரி என்னமா? அடே பேப்பை மைனே.
ஏ, நீங்க பூஜாரி, நீங்க என்ன சும்மா ஏமாத்துறியா? எல்லாரும் விபூதி வருவாங்க, நீ சட்டையை கட்ட சொல்றாங்க, தௌசரை கட்ட சொல்றாங்க. உள்ள வாக்குற செவ்வாழையும் இதுவும் சாப்பிடுவாங்க, நேந்திரம் பழமும். இல்ல இல்ல, நீங்க சாமி வாக்க வந்த மாதிரி தெரியல, ஏதோ ஏதோ நாட்டாக்கி வந்த மாதிரி தெரியல.
சாமியா
நான் சாமி வாப்போம், நம்ம பொண்டாட்டிக்கு பேய்.
அண்ணன் நடந்து அபசரமா கை வீசி வாடி ராஜாத்தி. ஏலே என்னடா ஏலே என்னடா கருது வண்டி திருப்புன மாதிரி திருப்புறாங்க.
அவன் என் முடியை பிடிச்சி இழுத்து விட்டான். அட சாண.
ஏலே இப்போ பேயாடம் வந்தால மில்லுக்கு வேலைக்கு சேர்க்க வந்தானடா அவன். அவன் சட்டையும் முகரையும். ஏத்தா அந்த பிரிங்கி மண்டையை நீக்கி விடுத்தா.
அம்மா மசுர,
வண்டி ஓட சொல்லுப்பா.
அம்மா மண்டி ஓடுமா, நான் கையில அவுக்குறேன். அம்மா
ஏய் வண்டி ஓடுத்தா.
அம்மா செய்யவரியா,
நான் போட மாட்டேன்.
நீ மண்டி ஓடு.
ஏங்கடா என்னைய மண்டி போட சொல்ற?
ஆட நாடா நடக்கிற மண்டி ஓடணும். இந்த நேரம் என்ன, இந்த நேரத்துக்கு மண்டி ஓடணும்.
அப்படி ஒண்ணு நீங்க யாரும் சொல்லி கூட்டி வரல என்னைய மண்டி போட சொன்னேன்.
சரி விடு, அது போல இல்ல, நான் போடுறேன்.
அண்ணன் அல்ல இவன் நட நடந்து இவன் நட நடந்து அடே அவசரமா இந்த சின்ன புள்ள தண்ணிக்கு போகும் காலாய் பின்தொடர்ந்த மாண்டவன்.
சாமி நீங்க அங்கிட்டு போங்க, எனக்கு கொலையே நடக்குது, நீங்க அங்கிட்டு போங்க.
எதுக்கு உனக்கு கொலையாடுது?
இல்லம்மா எனக்கு பக்கு பக்குன்னு அடிக்குதும்மா.
ஏ அதுக்கு எங்கிட்ட அவத்து கட்டுற மயிர் மைனே.
இப்ப ஏற்கனவே பால் பண்ணையில வேலை ஆத்திருப்பேன் அவளை, எனக்கு பயந்து.
ஏத்தா அவளை குன் டேய் மண்டி ஓடுது
அவனுக்கு கொலையாடுது, நான் கொலையை பிடிக்கிறேன்.
அவர் எங்க போகணும்னு சொல்றாரு கேளு.
வாத்தா ஆத்தா அது இங்கே வாத்தா
அம்மா உட்காருமா உட்காருமா.
எங்க எங்க போகணும்?
வாத்தா வாத்தா.
அங்கே போடு இங்கே ரொம்ப தோணா ஒரு ரத்தத்தையும் மயிர் மாலை வண்டி ஓடு.
ஆ அம்மா அங்கே வண்டி ஓடுமா.
அங்க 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 அங்க.
இங்கே நல்லா புழக்கமா
ஒரு சந்தோஷம் தாங்க முடியல, ரெண்டு பால் கிடைச்சிருச்சுன்னு.
ஏய் காலை காலை வச்சுக்காத.
மைக் எடுத்து வை, வாயில் வைப்பா.
மைக்கா வாயில வைக்கவா?
ஏற்கனவே சும்மா ஆடும்போதே வாய்க்குள்ளதான் போகுது. எங்கடா கூட திணிக்கிற லூசு பயலே?
மூணு மணி முதல்ல துப்பக்கூடாது.
அந்த மைக்க வைக்கவா இல்ல நம்மகிட்ட ஒரு மைக்கு?
என்னடா சொன்ன? என்னடா சொன்ன?
அது
என்ன என்ன என்னடா
இதை
அது கார்லெஸ் மைக்கு.
சொன்ன? என்னடா சொன்ன? என்ன சொன்ன? என்ன சொன்ன?
இல்லத்தா, நம்மகிட்ட நம்மகிட்ட ஒரு மைக் இருக்கு உதாரி.
தம்பி உட்காந்து அணைச்சி பிடிப்பா.
நம்மளுக்கு
நீ நீ யாருங்க வேமா கோவப்படுறீங்க?
அப்ப நான் தான் இந்த பிள்ளையோட புருஷன், இவன் கட்டி பிடிக்கிறேன்.
ஏய், என் புருஷன் எங்கயா? என் புருஷன் எங்கயா? இவங்க ரெண்டு பேருமே என் புருஷன் இல்ல.
ஓ முருகன்.
என் புருஷன் எங்க? எனக்கு புருஷன் வேணும், புருஷன் வேணும்.
அவளத்த அம்மா
ஏய், ஏன்டா போய்?
மூணு மணிக்கு புருஷன் வரும்னா நான் இங்கடா ஒரு
ஏய்,
என் புருஷனை கூட்டியாந்து விடியா.
நம்மகிட்ட ஆள் இருக்கு. ஒரு புருஷன் நான் ஏவிஎம் பயந்து நான் ஐநூறு பேர் இருக்காங்க.
எனக்கு என் புருஷன் தான் வேணும்.
ஐயோ மூணு மணிக்கு புருஷன் நம்மள.
ஏன் இவர் இப்படி பாக்குறாரு?
என்னைக்கு நடந்து போன எதுதானே நடந்துச்சு?
இன்னைக்கு நடந்து போன ஏது தான் நடந்துச்சு.
என்னைக்கு இந்த புள்ள நடந்து போனா ஏது நடந்துச்சு?
ஏறு.
நான் கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ இப்ப ஏன்டா போன?
நீ கேரட் விட நான் வெள்ளரிக்காய் விடுறேன்.
கரெக்டு. ஆனா முட்டை நாக்கு போல கரெக்ட் கரெக்ட்.
அடே கேரட் இல்லடா, கேரக்ட் கேரக்ட்.
அடே, நீங்க ரெண்டு பேரும் எதுக்குடா இதுக்கு இப்படி அடிச்சுக்கிறீங்க?
இல்ல இல்ல சாமி
ஊரான ஊருக்குள்ள உன்னை பிடிச்சது யாரோ புள்ள. ஆமா ராஜாத்தி கணக்கு போடாத போய் டைரி எடுத்துட்டு வா. அவளை அரடா.
அஞ்சு பேர் பிடிச்சாங்க, அஞ்சு பேர் பிடிச்சாங்க.
அஞ்சு
அஞ்சு பேரா?
ம்,
என்னடா வேணும் தங்கம்?
என்ன இடம் தருவீங்களா?
அம்மா உனக்கு என்ன, அம்மா உனக்கு என்ன வேணுங்காலும் சாமி கிட்ட எல்லாமே முருகன்
ம்
போய் போய் உன் துணி எடுத்துட்டு வாடா, போடா.
யாம்ட்டு துணிலாம் இந்த இருக்குமா?
ஏதா
டேய், துணி எடுத்துட்டு வாடா.
இந்த
பூராமே முட்டைனாக்காடா?
துணி துணி எடுத்து விரி.
ஏதா என்ன வேணாலும் தருவாரு. உனக்கு என்ன என்ன வேணும்?
பேப்பர் பேப்பர் பேனா எடுங்கடா, பேப்பர் பேனா எடுங்கடா. நான் லிஸ்ட் போட்டு. அட கிரவ பிடிச்சவனே,
இவன் என்னடா தலை பாண்டாக்கரணி மாதிரி. ஐயோ மயிர் மயன் இந்த தண்டியா இருக்கானடா.
ஏன்டா அஞ்சு
எலட்சமே இந்த இவனை உரம் போட முடியாது.
வருஷம் இங்க ஏன்டா வந்து உட்கார்ந்து?
சாமி காணாங்கல சொல்லுமா.
டா
ஐயோ, அவன் எறும்பு சாப்பீஸ்ல எழுதுறான்.
எழுதட்ட முடியும், ரொம்ப பண்ணாத, சுருட்ட முடியும். அந்த மயிர் மலை சொல்லு சொல்லுத்தா.
எழுது எழுது. கோற்று ஒரு புல்லு.
போற்று.
ஏ ஏ பேயில குடியார முடியா இருப்பா அவள.
எழு
ஏய் ஏய், எழுது எழுது எழுதுறியா?
எழுதுப்பா. எப்பாய் அடே ஊரணி ஆம.
ஏய், எழுதுறியா? உன் பொண்டாட்டியை விடாம நான் புடிச்சுக்கிட்டே இருக்கவா?
கோட்டு
எழுதுலன்னா உன் பொண்டாட்டியை கம்மாக்கரை பக்கமா கூட்டிட்டு போயிருவேன்.
ஆ எழுதுடா.
நீ எழு, நீ எழுது.
கோற்று ஒரு புல்லு, கோழி ஒரு புல்லு.
சத்தம் இரு. கோட்டு
நீ எதுக்கு இங்க நிக்கிற? நீ எதுக்கு இங்க நிக்கிற?
ஏ இருங்கடா. வாடா.
கோட்டு ஒரு புல்லு,
ஒரு புல்லு,
கோழி ஒரு புல்லு.
கோழிக்கு ஒரு மூளை,
ஒரு புல்லு,
கோழிக்கு எங்க இருக்கு? கோழிக்கு என்ன சொல்லிக்கிட்டு இருக்க பண்ணு? கோழி ஒரு புல்லு.
கோழிக்கு ஒரு மூளை, கோழிக்கு ஒரு <laughs>
கோழிக்கு ஒரு புல்லு,
கார ஒரு பிள்ளை, கௌதாரி ஒரு பிள்ளை.
ஐயோ குச போட்டு விட்டாவல
சரி
எழுதுறியா? சூடு எழுதுறியா?
மிச்சம் மரத்த சக்காத்தி மசுர அருடா.
தம்பி, உனக்கு தானே சரியா வருவான்.
உனக்கு இப்போ என்ன வேணும் அந்த பிள்ளை?
ஏய் நீ உட்காரு,
டேய் என்ன வேணும் அது?
இவன் பொண்டாட்டி இல்ல
நீ உட்காரு. எழுத சொல்றியா?
என்ன வேணும்?
அவனுக்கு சூடு வைக்கவா வாயில?
நான் எழுதுறேன்.
ஏய் உனக்கு பொண்டாட்டி வேணுமா அவனுக்கு வேணுமா பொண்டாட்டி?
ஏய் எழுதுறவன் ஏன் கவட்டுக்குள்ள உட்காந்து எழுதுவேன்?
நான் எழு
இவங்க மயிரவள பேன.
மாடு புடி மாடு சோழியை முடிச்சு விட்டேன். கீரை போட்டானே
ஏய் இது யாரு பொண்டாட்டிடா? உன் பொண்டாட்டியா அவன் பொண்டாட்டியாடா?
நான் எங்க கொண்டாடுதேன்?
உங்க பொண்டாட்டியா? அட யாரா புருஷன் இவனுக்கு?
அவன் என்ன
அம்மா இவரே எங்க அண்ணன் மகன், என் மச்சினே.
அதுக்காக உழுகுறவங்களே பரும்படிக்க முடியுமா?
அப்போ உனக்கு பெரியப்பா வேணுமா?
ஆ எனக்கு பெரிய பையன். இவங்க ஆத்தாவும் நானும் ஒன்னா இருக்கோம். எங்க அப்பாவும் இவங்க ஆத்தாவும் ஒன்னா இருக்காங்க.
ஐயோ ஐயோ பேயவே குழப்புறாங்களே.
முறகட்ட மயிறு வாங்கிக்கலாம்.
நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி. இவன் தங்கச்சியா தான் நாங்க.
ஏய் இவ்வளோ எழுத்துட்டு போடா.
ஏயா நீ கத்துற? ஏய் என்ன எடுத்துட்டு போக சொல்ற? யார் யா யார் யா நீ முதல்ல சொல்றது?
ஏய் இவ வெள்ளிக்கிழமை மறைச்சு கட்டேன், இழுத்து போடா.
கோபப்படாதியா.
ஏய் எடுத்து போடா அவனை.
எந்திரிமா, எந்திரி,
அவனை அவனை நீ என்ன சொல்ற? எந்திரிக்க நகர நகரியா முத நான் எந்திரிக்கிறேன், நீ எந்திரி.
எந்திரிமா, எந்திரிமா,
எந்திரா தங்கம்.
கையை பிடிச்சு இழுக்கிறாங்க.
எந்திரி.
ஏழை இவளை போய் ஏன்டா கையை பிடிச்சி இழுக்கிறான்? தள்ளி கொண்டு போய் மண்டையில மட்டும்.
ஐயா நானே
கருப்பா இருக்கக்கூடிய கருங்குளத்து காடு.
என்னது கருப்புல
நீ உட்காருப்பா, அடுத்ததான டேஞ்சர் பேய். தம்பி பாடியை நல்லா சைட் பண்ணிக்க.
என்ன என்ன என்ன
பாடிய பாடிய
ரொம்ப உன்னையோட சின்ன பேய் வரப்போகுது.
பாடி டைட்டா தான் இருக்கு.
கருப்பு நல்ல ஏத்தா கருங்குதிரை, ஏ கருங்குதிரை இவ கலட்டு போட்டு வெள்ளி கொலுசு உனக்கு விடிய காலம் நோகாம கட்டி விட்ட என் தங்க கொலுசு எங்கடா?
கருப்பு நல்ல
வெள்ளி கொலுசு போட்டு உனக்கு நான் அழகு பார்த்தேன். ஏ ராசாத்திய காணமுடா. இவ விடிய காலம் இவ தலை குளிச்சு புகையில புகையில. இல்ல கமுதிக்கு மாடு கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன விலைன்னு பாரு, நல்லா கறக்குமான்னு. சரி டேய் டேய் ஏய் அழகு மைனா எங்கேப்பா வர?
நான் ஒரு வேளை சின்ன வேலை போய் பார்க்கறேன்.
ஏன்
இந்த மாட்டுக்கு அவன் தீனி விட முடியாது.
வாடா, ஒண்ணும் பண்ணாது.
இல்ல தண்ணி விளைய விட்டுருக்கேன்.
ஏய் தஞ்சாவூர் மாடுறா, கொம்பு இருக்காதுடா, வாடா வாடா.
தண்ணி பூஜை வேணா மஜன் பூஜை வா.
ஐயோ தண்ணி மாடு, இந்த மாடு நின்று ஊத்துவேன்.
ஐயா நின்று குத்தும் படுத்தும் குத்தும்.
ஏ தலைய நல்ல என்ன சொல்லுது என்ன சொல்லுது இந்த புள்ள ஏது சொல்லு?
முடிஞ்சு ஆனா முடிஞ்சு.
ஏன்
தீர்த்தம் தொலைச்சாங்களா கூட?
சாமி தலையில முடிஞ்சுல.
தீர்த்தம் தொலைச்சாங்களா?
ஏ என்னை அண்டை விடாதியப்பா, அண்ணன் அங்கிட்டு புடி புடிங்கடா. அவன் என்னடா எறா மரம் இறக்கிற மாதிரி.
அவரு சாமிய அண்டை விட்டா அவர் பொம்பளை விஷயத்துல வீக்கு.
அதெல்லாம் இல்லை. ஏன் சாமி, உங்களுக்கு கொஞ்சம் எச்சிக்கடை புத்தி இருக்கும்ல.
லேது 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 இல்லடா மயிறு,
பொய் அந்த
அடே லேதுன்னா கொஞ்சமா இல்லைங்கிறாரு.
எச்சி ஒழுகுது.
சொன்ன புத்தி.
நீ நினைப்பீங்க, இவனை முதல்ல உடுக்கடிக்காம விட்டோமே, இவன் உடுக்கடிச்சா நம்ம பிடிச்சி அப்படின்னு நினைப்பீங்க. இல்லை நினைக்கிறீங்க, அதான் தெரியுது கண்ணுல.
போப்பா மயிர்.
ஏ மயிருனா கோவப்படுறாரு பத்தியா? நம்மால
என்ன வேணும் எது வேணும் எனக்கு சொல்ல வேணும் மடி.
என்ன வேணும் எது வேணும் எதுக்கு இங்கே வந்து ஏடு.
என்ன வேணும் ஏ இந்த புள்ளைக்கு என்ன வேணுமுடா? பேய் இல்லடா, பியூட்டி பார்லர் வேலை ஆக்குற மாதிரி இருக்கடா. மசுரை எப்படி உணர்த்துறாளப்பா. ஆள் ஆளுக்கு என்னடா நீர்க்கரை பிடிச்ச மாதிரி ஒரு சூசுன்னா யாரடா சொல்லு.
வருத்த வீடு தின்னோன்னா இப்பதான் வேலை செய்யுது.
ஏ அவனை மண்டி ஓட சொல்ல ஏத்தா வந்தது யார்தா?
அதான் வண்டி ஓடுதா?
அம்மா யாரா வந்தது?
டேய் தங்கா ஆசாத்தி
இருங்க இருங்க, சத்தம் இருங்க, சத்தம் இருங்க.
அவுந்துக்கிருச்சு ஓலை அந்த குந்தாணி மாலை.
சாமி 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 நின்று தான் பேச.
ஏ மயிர் மலை வண்டி ஓடும் மயிர் மலை.
இருங்க இருங்க இருங்க.
ஏய் ரெண்டு அரை விடுறான் முதுகுல மயிர் மலை.
என்னடா சாமிக்கு ஜாக்கெட் அவுக்குறேன், ஒண்ணுமே புரியலையே. சாமிக்கு ஜாக்கெட் அவுத்துனா இதுதான் பார்த்து வச்சிருக்கேன்.
ஏ பேயிடாவ உக்கார்த்தா.
ஏய் அடங்க அப்ப முட எவன்டா மண்டி போட சொன்னான் அவனே?
பேயா வட்டிக்கு வர்றவன் போலையா?
ஐயா, இந்த மாட்டுக்கு ஓனர் நான் இல்லை, நான் இல்லை ஐயா, நான் இல்லை.
ஏப்பா ஏன்டா பயப்படுற?
ஓட்டாளமன் பேசுறான், நான் இல்லையா? தம்பி மருதமணி நீ பாத்துக்கடா.
ஐயோ, நான் ஒத்தையில இருட்டுல கூட போக மாட்டேன்.
நான் எங்க அம்மா அப்பாவுக்கு ஒரே ஒரு பிள்ளை.
ஏய்
அத்தா வண்டி ஓடி சொல்லுதா.
டேய் நான் வரலன்னு தானடா சொன்னேன், எதுக்குடா கூப்பிட்டீங்க? அடங்க அப்ப டேய்
தேவையாடா
ஏய்
நான் பாட்டுக்கு செவனே இல்ல.
தேவையாடா?
ஏய் நிம்முருங்கடா, பீரோல நிம்முருங்கடா,
ஆனா ஏன்டா நீ சாமி மேல மயில வந்தால் பொழந்துட்டு படுத்துட்டான்.
நிம்முருப்பா.
அப்ப நிம்முருன்னா எப்படி? அக்கா எந்திரிக்கா, நல்லா மிதுக்கு மிதுக்குன்னு இருக்கனே.
போல்.
இல்லை அக்கான்றேன் எப்படி கட்டிட்டு ஏறுறேன்டா. தம்பி ஓனே பக்கத்தில் வாப்பா.
அங்க போடா.
யாரு ஒன்ன பிடிச்சது, எதுக்கு ஒன்ன அணைஞ்சது?
அவரை பிடிக்கிற இந்த லூசு முண்டை பையன் என்னைய பிடிக்கிறேன், நான் உதவிக்கிறேன். நான் தெரியாம விடுறா விடுறா.
என்னடா மொங்கு வண்டி ஓ கவக்கம்ப வச்சு தள்ளுன மாதிரி இது பண்றியா? டிப்புக்கு டிப்புக்கு ஆம்படா.
ஏய் ஓட்.
ஏத்தாய் நீ யாருடா?
நமிதா புடிச்சது, சிலுக்கு சுமிதா புடிச்சது,
நமிதா பிடிச்சது சிலுக்கு சுமிதா பிடிச்சது.
நயன்தாரா புடிச்சது, த்ரிஷா தான்.
மழை ஏறிடுச்சு, மழை ஏறிடுச்சு
என்ன பண்றாங்க?
சாமி, மழை ஏறிடுச்சு.
ஏலே அருவாமனையில் என்னடி முட்டைக்கோசு நறுக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க? ஏய் விஜி மயிர் மலை டோல்கட்டை விட்றா, டோல்கட்டை விடு கம்பி.
ஐயோ ஏன்டா ஏழை பையன் கூட நான் என்ன நான்
அப்பவே சொன்னேன் கமுதியில ஒரு டோல் கட்டை போடுங்க, நீ தேவமை ராஜ பத்தியலா? என்னடா இப்படி படுத்து சாமி சாமி உங்களை கும்புறேன், உங்களுக்கு சாமி பார்க்கற ஒரு மயில் மட்டும்
என்னடா பனை மரத்தை ரெண்டா பொழந்த மாதிரி படுத்து கிடக்கா?
சாமி நான் போயிட்டு வரேன் கொடாக்கி, நான் போயிட்டு வரேன்.
வாடா, நீ இருக்க தைரியத்தாண்டா ஒழுக்க பிடிச்சிட்டு இருக்கேன்.
அப்படியா?
அடே எவன்டா அந்த மூத்திர கவிச்சு வாடைய புடிக்க கூப்பிட்டது?
ஓ
ஏலே ஐயோ மேடையை நினைச்சாலா
எனக்கெல்லாம் தெரியாது, அம்மா சத்தியமா நான் வரலையா?
போடா, இது அடுத்த வேலை வரட்டும், இருக்கட்டும் கொஞ்ச நாளைக்கு.
ஆ
ஆமா அங்கிட்டு புறா, அங்கிட்டு புறா.
ஏன்னா
என்னங்க இவரை பார்க்க பார்க்க எனக்கு ஆசையா இருக்குங்க.
ஐயோ அவர்
அம்மா ஆசை வர இருக்கட்டும். அங்கே
முட்டி தீரி போடா போங்கடா,
அவர் அதுக்கெல்லாம் ஆக மாட்டாரு. அவர்
அதான் எந்திரிக்க, உங்க ஊப்புக்கு போங்க.
மைக்கை நம்புறங்கடா.
ஏய் ஏய் அங்க போகாத, போடா, இங்க போகாதா.
சும்மா
ஐயோ அவர் காப்பு கட்டிருக்காரு.
நீ பச்சை சட்டை போடாதேன்னு சொன்னா கேட்கிறியா? பச்சைன்னா வெறிக்கி மாடு, பச்சையா போடாத. நீ வேற ஓடு, நீ எங்கடா வர? நீ போட நானா
நீ மைக் ஏத்தி விடுன.
நான் ஏத்துறேன்டா, நீ போட எனக்கு தெரியும்டா.
ஏய் நம்ம எல்லாரும் சேர்ந்து போவோம்ண்ணே.
நான் ஒன்னே விட்டு போறேன்.
மைக் ஏத்துன, மைக் ஏத்துங்க,
வழியில வழியில
எங்கிட்டா திருவண்ணு? நான் ரெண்டு லட்சம் திருவிட்டாண்டா இந்த கெதியில நிக்கிறேன். ஓடி போயிருக்கு.
ஏலே ரெண்டு பேரும் இப்போ கொம்மோட அக்கா போறேன்.
ஐயா ஐயா மேல ரெண்டு கேஸ் எழுங்க, ரேப்பு கேஸ். ஐயா ஆம்பளை வர மாட்டேங்கிறான்.
ஹலோ எக்கோ வச்சு ஏற்ற போனல. Hello hello.
ரெண்டு வைக்கமா ஐயா, இவன் மேல கேஸ் எழுதுங்க ஐயா.
மாமரவர் சீமையில் மலர்ந்தது ஒரு ஜோதி, அது மறைந்து இன்னும் மணக்குதம்மா வான் புகழும் செய்தி. மாமரவர் சீமையில் மலர்ந்தது ஒரு ஜோதி, அது மறைந்து இன்னும் மணக்குதம்மா வான் புகழும் செய்தி. தன்னலைமை சிறிதுமில்லா தன்மான சிங்கம், இந்த தரணி எல்லாம் போற்றுகின்ற தரங்குறையா தங்கம்.
தரணி எல்லாம் போற்றுகின்ற தரம் குறையா தங்கம்.
தன்னலைமை சிறிதுமில்லா தன்மான சிங்கம், இந்த தரணியெல்லாம் போற்றுகின்ற தரங்குறையா தங்கம். பாடாத பாடல் இல்லை அவரின் பெயரிலே, நம் பார்க்க முடியுமா பசும்பொன் போல் தலைவர் மண்ணிலே. மாமரவர் சீமையிலே மலர்ந்தது ஒரு ஜோதி, அது மறைந்து இன்னும் மணக்குதம்மா வான்புகழும் சேதி.
வாய்ப்போட்டு சட்டம் பெற்ற தாகி அல்லவா, அருள் வள்ளலாரின் வழியில் வந்த யோகி அல்லவா.
அவர் வள்ளலாரின் வழியில் வந்த யோகி அல்லவா.
வாய்ப்போட்டு சட்டம் பெற்ற தாகி அல்லவா, அருள் வள்ளலாரின் வழியில் வந்த யோகி அல்லவா. பாடாத பாடலில்லை அவரின் பெயரிலே நம் பார்க்க முடியுமா பசும்பொன் போல் தலைவர் மண்ணிலே. மாமரவர் சீமையிலே மலர்ந்தது ஒரு ஜோதி, அது மறைந்து இன்னும் மணக்குதம்மா பண்புகளும் சேதி. அக்டோபர் முப்பதிலே அர்த்த சம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, என் கனவில் வந்தாரு, என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னாரு. அக்டோபர் முப்பதிலே அர்த்த சம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, என் கனவில் வந்தாரு, என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னாரு. சாதிகளின் பேரை சொல்லி சங்கங்களும் நூறு வச்சு,
சாதிகளின் பேரை சொல்லி சங்கங்களும் நூறு வச்சு,
சாதிகளின் பேரை சொல்லி சங்கங்களும் நூறு வச்சு சண்டையிடக்கூடாதுன்னு சொன்னாரு, சண்டையிடக்கூடாதுன்னு சொன்னாரு. முக்குலத்தோர் சமுதாயம் ஒன்றோ போதும் என்றாரு, முக்குலத்தோர் சமுதாயம் ஒன்றோ போதும் என்றாரு. அக்டோபர் முப்பதிலே அர்த்த சம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, என் கனவில் வந்தாரு, என்னிடம் பிள்ளத்தி முத்தத்தன கேட்டதாக சொன்னாரு. மல்லிகையை தீ எடுத்து மாற்றுவது போல் இருக்கு,
மல்லிகை தீ எடுத்து வாட்டுவது போல் இருக்கு.
மல்லிகையை தீ எடுத்து மாட்டுவது போல் இருக்கு மதுக்குடி மனுஷனுக்கு என்றாரு. நமக்கு மதுக்குடி வேணாம் முன்னு சொன்னாரு. இதை சொல்லும் போது சிந்தினாரு கண்ணீர், இதை சொல்லும் போது தேவர் மகன் சிந்தினாரு கண்ணீர். அக்டோபர் முப்பதிலே அர்த்த சம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, என் கனவில் வந்தாரு, என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னாரு.
கஞ்சிக்கு வழி இல்லாம கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம்,
கஞ்சிக்கு வழி இல்லாம கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம்,
கஞ்சிக்கு வழி இல்லாம கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம் கடவுள்கள் செயலை இல்லை என்றாரு. கடவுள்கள் செயலை இல்லை என்றாரு. ஒரு சில அரசியல் களவாணி பயில கடப்பதென்றாரு. அக்டோபர் முப்பதிலே அர்த்த சம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு. என் கனவில் வந்தாரு. என்னிடம் புதுக்கோட்டை ஏவிஎம் இளைஞர்களை கேட்டதாக சொன்னாரு.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஊரு செழிக்க வேணும், ஞான தங்க வேணும், ஊரெல்லாம் வாழ வேணும், பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க.